இனிய வணக்கம். பிறப்பு, தாலாட்டு, பெயர் சூட்டும் விழா. மனிதர்களில் கர்ப்பகாலம் அல்லது கருத்தரிப்பு காலம் முடிவடையும் போது கருவானது வளர்ச்சியடைந்த குழந்தையை உருமாற்றம் பெற்று ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கை குழந்தையாக பெண்ணின் கர்ப்பப்பையிலிருந்து வெளியேறும் நிகழ்வையே குழந்தை பிறப்பு என அழைக்கிறோம். பிறந்த குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் பாடப்படும் பாட்டு தாலாட்டு. தாலாட்டு பாடல்கள் இனிமையான இசையை கொண்டது. அவ்விசையில் மயங்கி குழந்தை மெய்மறந்து தூங்கிவிடும். தால் என்பது நாவை குறிக்கும். நாவினால் ஓசை எழுப்பி குழந்தையை உறங்க வைப்பதை தாலாட்டுதல் எனவும் கூறுவர். தாய் தன் குழந்தையை மடியிலோ தோளிலோ கைகளிலோ தொட்டிலிலோ வைத்து ஆட்டிய வண்ணம் தாலாட்டுவதே வழக்கம். ஆராரோ ஆரிராரோ என்ற சத்தத்தின் மூலம் ஓசை எழுப்புவதால் இது ஆராட்டுதல் என்றும் கூறப்படும். பிறந்த குழந்தைக்கு முதன் முதலில் செய்யப்படும் ஒரு விழா பெயர் சூட்டுதல். இந்த விழாவை நாமகரணம் என்றும் பலரால் அழைக்கப்படுகிறது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைக்கு நடத்தும் முதல் சடங்கு என்பதால் அதை அவர்களின் பொருளாதார வசதியை பொறுத்து வெகு விமர்சையாக கொண்டாடுகின்றனர். ஒவ்வொரு மனிதனுக்கும் பெயர் என்பது ஒரு முக்கிய அடையாளமாக உள்ளது. நம் வாழ்நாளில் நம்மை விட மற்றவர்களால் அதிகம் பயன்படுத்தப்படும் நமது பெயரை தேர்வு செய்வதில் பெற்றோர்கள் மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஜாதக முறைப்படியோ எண் கணித அடிப்படையிலோ அவர்கள் குடும்பத்தில் வாழ்ந்த முன்னோர்கள் அல்லது பெற்றோர்களின் தாத்தா பாட்டி ஆகியோர்களின் பெயரையோ அவர்கள் மனதிற்கு பிடித்தவர்களின் பெயர்களையோ சூட்டுவார்கள். உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் வீட்டுக்கு அழைத்து சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு புனித சடங்கு பெயர் சூட்டு விழா. இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.